அழகே அழகே.
ஆஹா தேனே, அந்த பிரம்மன் இருக்கிறானே நான்முக தேவன், அவனுடைய படைப்பிலே இவ்வளவு அழகான படைப்பாக இருக்கிறாயே.
உண்மைதானே?
ஆமா,
இத பாருங்க, உங்களை பார்க்கும் பொழுது என் மனசுக்கு என்னென்னமோ தோணுது.
பார்க்கும் பொழுது என்னம்மா தோணுது?
அப்படியே உங்களை கட்டி அணைச்சு இறுக்கி
ஒடியா சொல்லாத, கட்டி முடி ஒடியா. வா வாமா.
கூடாது கூடாது, முடியாது.
ஏமா ஏன் முடியாது?
ஆமா, மனசுல அளவு கிடந்த ஆசை இருக்குது, இருந்தாலும் மனசு தடுக்குது.
நான் என்ன செய்ய வேண்டும்? ஏய், என்ன தடுக்குது?
இத பாருங்க, எந்த ஒரு பெண்ணாக பிறந்தவளும் திருமணத்துக்கு முன்பதாக ஆணோடு பெண் ஒன்று சேரக்கூடாது.
சேரக்கூடாது.
அதை போல் வாழ வேண்டும் என்று நினைப்பவள் நான்.
அப்படியா?
முறைப்படி என்னை திருமணம் செய்துக்குங்க. ஒரு முத்தம் என்ன, ஓராயிரம் முத்தம் நான் தரேன்.
இவ்வளவு தானே
காலம் முழுவதும் உங்களை நான் சந்தோஷமாக பார்த்துக் கொள்கிறேன்.
உன்னுடைய கழுத்திலே திருமாங்கல்யம் நான் சூட்ட வேண்டாம்.
ஆமா,
கண்டிப்பாக சூட்டுகிறேன். நீ சம்மதித்தால் இதே இடத்துல கல்யாணம் பண்ணலாமா?
இதே இடத்துல வேண்டாங்க, நான் சொல்ற இடத்துக்கு வந்துருங்க.
எந்த இடம்?
அத பாத்தீங்களா, பெரிய வெள்ள மண்டபம், அதுக்கு பக்கத்துல குள்ள மண்டபம்.
பெரிய வெள்ள மண்டபம், அதன் பக்கத்திலே சிறிய குள்ள மண்டபம்.
ஆமா, அதுக்கு பக்கத்துல பாருங்க என் பள்ள மண்டபம்.
பெரிய வெள்ள மண்டபம், அது பக்கத்திலே சிறிய குள்ள மண்டபம்.
ஆமா, அப்படியே கொஞ்சம் கீழே கொஞ்சம் பாருங்க என் பள்ள மண்டபத்தை.
பள்ள மண்டபம்.
ஆமா,
அந்த பள்ளத்துல வீழ்ந்தவன் எத்தனை பேர் எழுந்தானோ இல்ல அப்படியே முழுகி போட்டானோ தெரியாது. நான் இன்னும் அந்த பள்ளத்துல வீழப்பா. அதனாலதான் ஆண்டவன் என்ன அங்க கொண்டாந்து சேர்த்து வச்சிருக்கிறான். கடல்ல போய் வீழ்ந்தா கூட உப்புனா வரும், அங்க வீழ்ந்தா என்ன வரும்? ஒண்ணும் வராது. அம்மா, கண்டிப்பாக வெள்ள மண்டபம் குள்ள மண்டபம் நோக்கி வருகிறேன்.
என்னங்க பள்ள மண்டபம் உங்களுக்காக மனக்கோலத்தில் காத்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, மொத்தமா
ஒரு முத்தம் கூட. ஆமா, இதே இங்கதாம்மா இருக்குது. அந்த ஆட்டால வர்றதால இவ்வளவு பாடு. அம்மா ராஜா, ஆணைய பெண்ணை எதற்காக படைச்சா?
என்னங்க
எதுக்காக படைச்சா?
சந்தோஷமா இருக்கிறதுக்காக.
இந்த காந்தம் இருக்க காந்தம், இரும்பு காந்தமும் ஒன்னா சேர்ந்துட்டாக்கா அது போலதான் ஆணும் பெண்ணும் இல்லைன்னா உலகம் இல்லை.
ஆமா
அவங்க ரெண்டு பேருக்கு அந்த உணர்ச்சின்னு ஒண்ணு வைக்கலைன்னா எதுவுமே கிடையாது. சாப்பாடுன்னு ஒண்ணு பசின்னு இல்லைன்னா யாருமே எந்த வேலையும் செய்ய முடியாது.
ஆமாங்க,
அதனால எனக்கு இப்போ அளவு கடந்த காதல் பசி உன்மீது ஏக்கமாக இருக்கிறேன்.
உங்க காதல் பத்தி நான் தீர்த்து வைக்கிறேன், கவலை கொள்ள வேண்டாம், மறக்கவே மாட்டேன்.
கண்டிப்பாக மறந்துவிட போகிறாய். போயிட்டு வாமா,
எப்பொழுதும் உங்க நினைவால் வாழ்ந்து கொண்டே இருப்பேன்.
நாளை இதே இடத்திலே கண்டிப்பாக போயிட்டு வா, போயிட்டு வா.
சந்திக்கலாம். புறப்படுங்க புறப்படுங்க புறப்படுங்க.
ஏண்டி டமாரா?
வந்துட்டடி.
ஏண்டி?
நாடியா
இது என்ன ட்ரெஸ்?
இதுதான் நைட் டிராவல்ஸ்.
எங்க எங்க போதுமா?
சென்னையில இருந்து மும்பை போகுது.
டேய், மும்பையில இருந்து சென்னைக்கு போகுது.
ஏன் நீ வேற கம்பெனியாரு என்ன கம்முனு அது போட்ட புய்க்குமாக்குது எனக்கு.
ஏய், நல்லா இருக்குது இந்த ட்ரெஸ் கூட உனக்கு. புடவை கட்டினாவா?
உள்ள போனா அணில் வச்சுட்டு அவன் ஒரு ஒரு பேன் வச்சுக்கிறானோ, எனக்கு பேன் இல்லாட்டி புய்க்குமாக்குது.
அதனால இதை போட்டுக்கினா சரியாயிடுமா?
ஏசி மாதிரி போத்துட்டு காற்று சூப்பரா நல்லா குதிட்டியா நான்.
இங்க பாருடி, வந்த வேலை சுலபமா முடிஞ்சது.
அண்ணா முடிஞ்சிச்சு, ஒன்றும் இல்லை.
ஆமாண்டி, பெரியவ அப்படியே என்னை பார்த்து ரொம்ப மயங்கிட்டான்.
மயங்கிட்டானா எனக்கு தெரியும்.
ஆமா.
அவன் புரியா காட்சி பார்த்தா கூட விட மாட்டான் அவன். அவன் என்ன அவன் என் பெரியப்பன் தான். அவன் எத்தனை நாள் நான் பஸ் ஸ்டாண்டில் உத வாங்க வச்சிருப்பேன் தெரியுமா? அவனை ஆறு காட்டு பஸ் ஸ்டாண்டில் கை பிடிச்சி இசுட்டு உத வாங்க இருப்பான்.
ஏய், பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது.
எனக்கு ஜாலியாக இருக்கும் நேற்றுக்கு. உண்மைதாண்டி.
அவர் கண்ணாடி வாங்க தான் போனாரு.
ஏ இல்லை,
நீ கூட போய் அவ கையை பிடிச்சி இழுத்துட்டு உங்க பெரியப்பா வச்சுட்ட.
அதெல்லாம் ஜாலிடி. அவன் கை பிடிச்சி இசிக்கிட்டா.
இங்க பாரு, பெரியவரை மடக்கியாச்சு. இருந்தாலும் சின்னவர் எங்க இருக்காருன்னு தெரியல.
ஏய் நான் பார்த்துக்கிறேன்டி, நீ போடி. சின்னவரை நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
சரி, உன்னை நம்பிதான் விட்டுட்டு போறேன்.
அவன் என்னை பார்த்தோன்னே என் மூஞ்சி அழகில் மயங்கிடுவான். என் நைட்டு பார்த்தோன்னே மயங்கிடுவான்.
அப்படியா? சரிடி, உன்னால முடியலன்னா என்னை கூப்பிடு.
நான் பார்த்துக்கிறேன். ஆ அமுக்காத்திட்டு வலிக்குது.
ஏச்சி.
அமுக்குற
நமது பெட்ரோல் பங்க் மேனேஜர் ஐயா திருவாளர் வெங்கடேசன் அந்த அன்புள்ளங்கள் இங்கே மிருதங்கத்துவான் ஜெயஜோதி அவர்களையும் அடியேன இருவரையும் பாராட்டு ரூபாய் 50 வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன இது? பொன்னுலகத்தை சுற்றி பார்க்கலாம் என்று புறப்பட்டு வந்தேன். ஆனால் பொன்னுலகம் பார்த்து முடிந்தது. சரி, எனக்காக அண்ணன் காத்திருப்பார். இப்போது
பார்க்காத பார்க்காத ஐயோ பார்க்காத,
பார்த்தா பறக்கிற பாரு.
ஏய் வாடி வாடி அட்டிக்கட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட.
இது என்னடாப்பா, எங்க தமிழ்நாட்டில இல்லாத, கேரளாவில இல்லாத, அதர் ஸ்டேட்டுக்கு மேலே இருக்குதம்மா. ஒரு வேளை எங்கன்னா கீழே வர தப்பி வந்துச்சா?
கை முக்காத மாமா
செல்லம் அன்பே, என் ஆறுயிரே, நம்ம காலம் போது இப்படியே இருக்க வேண்டும் என்று.
மாமா. ஆ அத்தான். ஆமா மாமா,
ஆமாம், நீ யார்? எந்த நாட்டை சேர்ந்தவள்? உன்னுடைய பெயர் என்ன?
நான் இதே நாட்டை சேர்ந்தவர் தான். என் பேரோ டமாரம் டமாரம்
என்னது?
டமாரம்.
டம்மு டும்மு டமாரம்.
நான் கூட்டு போற மாதம்
உன் பெண்ணழகை பார்க்க பார்க்க பரவசமாக இருக்கிறது.
சின்ன பொண்ணு சேல செம்பருத்தி போல வேணாம் வீராப்பு அடியே
கை வைக்காத மாமா.
அன்பே என் ஆறுயிரே, உனக்கு சம்மதம் என்றால் உன்னை திருமணம் செய்து கொண்டு
மாமா
ஏழருக்கு மாளிகையில் உடைய இளவரசியாகவும் மகாராணி
வாழ்விக்க நான் காத்திருக்கிறேன். என்ன சொல்றேன்?
ஐயோ இடிக்கிறாங்க மாமா. எனக்கு பேக்கு வீக்கு மாமா. அந்த இடிக்காத.
உன் பேக்கை நான் தைக்கிறேன், நீ கவலைப்படாது.
ஐயோ தக்கிறியா நீ?
எனக்கு தேவை நீதான்.
கையை வைக்காத மாமா.
பெண்ணழகை பார்க்க பார்க்க பரவசமாக இருக்கிறது.
ஓ மூடு யாத்திரானே.
பார்த்த பெண் மனதுக்கும் சந்தோஷமாகி
ஆகையால் சீக்கிரம் என்னை பார்த்து அத்தான் என்று ஒரு வார்த்தை கூப்பிடு.
நான் சொல்லி விடுகிறேன்.
அத்தான் என்று சொல்றியே.
ஹத்தான்.
ஐயோ, 50 கிலோ ஐஸ் கட்டி வாரி மேல வச்ச மாதிரி இருக்குது.
ஐயோ அவ்வளவு சில்லு நக்குது. நான் சூடு யாத்திரை மாமா.
எல்லாம் உன்னை பார்க்க பிறகு எப்படி தெரியுமா இருக்கிறது?
ஆ எப்படி மாமா?
இன்பத்தில் இருப்பிடமே என்னிலிருந்த ஓவியமே
அன்பின் பிறப்பிடமே
ஆடி வரும் மாமையிலே
உன்னை பார்க்க பார்க்க பரவசமாக இருக்கிறது.
உந்தன்
அழகென்ன மனம் என்ன குணம் என்ன நிறம் என்ன,
ஆ ஐயோ என்ன பண்ண போறானோ? ஐயோ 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 அங்கே இடிக்கிறானே.
உந்தன் அழகென்ன மனம் என்ன குணம் என்ன.
பேக்கு வீக்கு.
அருகே வரலாமா, அருகே வரலாம்.
ஐயோ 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 ஏப்பா அங்கே இடிக்கிறான்? பேக்கு வீக்குடா. இன்னும் இடிக்காத மாமா.
செல்லம், உன்னை பார்க்க பார்க்க பரவசமா தான் இருக்குது.
உன் பின்னழகை இப்படி என்றால்
உன் முன்னழகை நான் பார்க்க போகிறேன்.
காட்டு
மாமா
ஐயா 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 ஐயா,
கருமாந்திர முண்டுமே யார் நீ?
என்ன மாமா? யாரா? ஆ
உனக்கு ஏத்த வந்து உக்காராம
டேய்,
என்ன மாமா?
இத்தனை மணி நேரம் வர்ணிச்சேன்.
பின்ன பின்னாடி எவ்வளோ அழகா இருக்கணும், முன்னாடி எவ்வளோ அழகா இருக்கணும்.
கர்ம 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 கர்மம்.
ஐயோ அப்பா, வாரி முண்டு அப்படியே மடியில கட்டலாம் உன்னை.
என்னத்துக்கு வந்தீங்க?
ஒரு காரணமா தான் வந்து இருக்கிறேன். உன்னை
எவ்வளோ பெரிய அழகு நின்னுங்கிறோம், யாரோ போறோம் பாத்தீங்கன்னா.
யாரு நீ அழகி?
ஏய் பின்ன இல்லை பண்ண
டேய்
பழைய கேள்வி மாதிரி நீ அழகுன்னு சொல்ற.
சைலன்ஸ்.
சைலண்ட், அமைதியா இருங்க.
மழை கேள்வி மாதிரி நீ அழகியா?
ஐயோ, என்ன பார்த்தா கேள்வின்றா?
எந்த பேச்சுக்கிறான் பாடுறா.
ஏய்,
உன்னை வாடகை கூப்பிடுத்தா வாடி கூப்பிடுத்தா?
எப்படி வேணா கூப்பிடலாம்.
டாடி டாடி ஏன் கேடி வாடி போடி போடி வாடி.
ம், டாடி வேணா கேடின்னு கூப்பிடு, நல்லா இருக்கும். ஆ அதான் மாமா.
டேய் மாமான்னது எனக்கு மாமான்னது எனக்கு வெக்கமாக பாக்குறவங்களாம் என்ன தப்பா நினைக்க மாட்டாங்க.
நான் என்ன? சரி பெரியப்பா அங்க வா.
ஏய் ஏய், ஏன் ஓப்பன் நான் ஓட்டிட்டு போறதா?
அது எப்படிடா கூப்பிடுறது? அது எப்படிதான் கூப்பிடுச்சா?
என்னடா மாரா? ஏய், என்னடி பண்ணிட்டு இருக்க? நேரம் அது வாடி போலாம்.
இருடி நில் மாமா. ஏய், நாங்க விளாட்றான்டா பாயங்க. அவன் யார் தெரியுமா?
உன் மேல வீந்து வாசிடா.
உங்க அம்மாலே உனக்கு விழுந்துட்டாளா?
டேய் அது அது யாரு?
அவன் யார் தெரியுமா? எங்க அக்கா.
நாசமா போச்சுடா.
என்ன?
நீ தான் இந்த லட்சணம் பார்த்தா உங்க அக்கா சூப்பரா இருக்கிறானடா.
ஏய் ஏய், அதோட அடங்கு, அவன் கிட்டலாம் போகக்கூடாது.
மேல வார வார இருக்குது.
ஆ இரு, உன் பேர் என்ன முதல்ல?
என் பேரு உபச்சந்திரன்.
ஆ உபச்சுந்தனா?
ஆ
ஆ, ஊற வச்ச சுண்டல் தான் வந்துடுறான்.
ஆ
ஏய்
சரி அண்ணா, அண்ணா
போற வச்சுக்கிறா.
ஏத்து அடுப்புல போட்டு வெந்து போடும்.
இந்த அண்ணா அண்ணாந்து ஊம்பிக்கிறானுங்களா,
சுந்திரன் உபசுந்திரன். ஆமா,
டேய்
அதுல சின்ன சாமான் தான், சின்ன சாமான்.
சின்னவர் இவர் தானா?
ஆ வருதான் எங்க அக்கா. ராஜா 10 ரூபா. என்ன அவளை என்னடா கிராய்க்கு நினைச்சிட்டா? ஆனா உங்க அம்மா ஜெய்
டேய், உன் 10 ரூபா தான் கீழே விழுந்து போச்சு.
இது அவளுக்கு இல்ல,
ஏய்,
10 ரூபா.
இது அவளுக்கு இல்ல, உனக்கு.
ஆ என்ன நான் டாபர் ஆள் செய்ய சொல்றியா?
நீ போயிட்ட. டேய் அதை நான் பாத்துக்கிறேன்.
என்ன
உனக்கு ஒரு வேலை இருக்குது, இது எடுத்துக்கினேன் கடைக்கு போயிட்ட ஒரு மணி நேரம் பொறுத்து வா.
என்ன ஒரு மணி நேரம் பத்தா?
ம்
சரி சொல்லிட்டியா? அதோட கம்மு.
எதனால பார்
ஏண்டி என்ன தனியா விட்டு போற பயமா இருக்குடி.
ஏய், அவன் நல்லா செய்வாண்டி சின்ன மாமா, எனக்கு தெரியும்டி. என்னை பார்த்த உடனே பின்னால பார்த்து என்ன வக்கீல் தெரியுமா? மொத்தம் கால் பட்சம் கால் ஆயிடும்.
தங்கிடு தங்கிடு.
போடி போடா. ஆமா, என்னோட சேர்ந்தவன், உன்னுடைய பெயர் என்ன?
நீ யார்?
இதே நாட்டில் சேர்ந்தவங்க.
மாமா கடை மூட்டுக்குது மாமா. மாமா கடை மூடிட்டு இருக்கிறாங்க.
கரை பூச்சி அது பாரு கடை போ.
இல்லை மாமா, அது டீ டீ கடை.
நான் என்னன்றேன், அப்படியே இறங்கிய நேரா போய் டீ சாப்பிட்டு போ.
டீ கடையா?
போடி போடி போடி, கீழே தான் இறங்கி போயிரு.
போடிண்ணா போ போ
எல்லாம் கை விடுவாங்க.
போ. ஆமா, நீ யார்? உன்னை பார்க்க பார்க்க மனமா இருக்கிறது. இவ்வளவு அழகா.
என்னண்ணா டீ காலியா? காலி ஆயிடுச்சா? டீ காலி ஆச்சா மாமா? மாமா டீ காலியா?
ஏய் ஏய் ஏய், இங்க வாடி, இங்க
ஏ டீ காலியாவல. டீ இருக்கிறது கொஞ்சம் தான், உனக்கு குத்தா பத்தாது, மத்தல விற்கணும்ல, அதனால முடியாது.
வாடி, இங்க வாடி.
மாமா அப்பனா காப்பி இருக்குதா?
ஏய் ஏய் வாடி இங்க.
காப்பி.
இங்க பாரு, காரியத்துக்கு எடுத்துட்டு போல இருக்குது. நீ கிளம்புடி, போடி இங்க இருந்து.
ஏன் அவன் தான் கடைக்கு போட்டான்.
உன்னால தான் முடியல இல்ல, நானாவது ஏதாவது பண்ணுவேன். போடி.
என்னால் முடியலன்னு தெரியுமா?
ஏய் போடி,
டாட்டா.
போய் வரேன், பாய்.
போயிட்டு வாடி. பாய்
ஆமா.
ஏய் ஏய், உள்ள அர்ஜென்ட் படக்கூடாது, கம்மன்னு இரு, பொறுமையாக செய்யணும்.
என் அவசரம் எனக்கு, உன் அவசரம் உனக்கு.
அம்பானி எத்தோன்னு ஏக்க சாட்டு வைக்கிறான் மாமா. கம்மனு. சரி போய் டாட்டா டாட்டா டாட்டா.
பாய். டாடா டாடா.
ஏய்.
எங்க அப்பு மாமா வைக்க போறாங்க மாமா, உனக்கு தோட்டா.